Hi hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் நைன் முடிஞ்ச உடனே நம்ம ஸ்டார் கண்டஸ்டன்டான விஜே பார்வதியும் கம்ருதீனை பற்றின செய்திகள் இன்னும் ஓயவே இல்லை. ஏன்னா நாளுக்கு நாள் அவங்க கொடுத்துட்ருக்கிற அப்டேட் தான் அதுக்கு காரணம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கம்ருதீனையும் விஜே பார்வதியும் விஜய் டிவி வச்சு செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன்னா ஸ்டார்ட் மியூசிக் ஷோவில் வந்து விஜ் விஜய் பார்வதியை பழி வாங்குறதுக்காகவே அவங்கள வந்து ஸ்டார்ட் மியூசிக் ஷோவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஜோடி are you ready, வேறு எந்த ஒரு செலிப்ரேஷனுக்குமே விஜய் டிவி வந்து இன்வைட் பண்ண கிடையாது. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை. அதே மாதிரி சபரி வந்து இதை பற்றி நம்ம விஜய் டிவி வந்து ஏன் நம்ம விஜய் பார்வதியை வச்சு செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். செகண்ட் திங் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம சபரி வந்து ஒரு போஸ்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் விஜய் பார்வதியை பற்றி போட்டிருக்காங்க. அது வந்து உண்மையிலே விஜய் பார்வதி ஃபேன்ஸ் கிட்ட ஒரு அதிர்ச்சியவே ஏற்படுத்தியிருக்குது. அதுவும் சோஷியல் மீடியாவில் ரொம்பவும் வைரலாக போயிட்டு இருக்குது. ஏன் அவர் அந்த மாதிரி போட்டிருக்காரு, என்ன மாதிரி நினச்சிட்டு அவர் போட்டாரு அப்படிங்கிறத யாராலுமே கெஸ் பண்ண முடியல. ஏன்னா மக்களோட குட் புக்ஸில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறதுக்காக அப்படி போட்டிருக்காரோ இல்லை அது நமக்கு தெரியல. தேர்ட் திங் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் பார்வதியோட சின்ன வயசுல ஒரு ஏற்பட்ட ஒரு சோகம், அதையும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சிபி ட்ரெண்டிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிக் பாஸ் சீசன் நைன் வந்து முடிஞ்ச அப்புறமேலு முடியிற பிக் பாஸ் சீசன் நைன் ஓடிட்டு இருக்கும் போதே நிறைய விஷயங்கள் வந்து விஜய் பார்வதியை பற்றி வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது எபிசோ எப்பி ப்ரொமோ வந்து போட்டிருக்காங்கங்க விஜய் டிவிலேருந்து. அதில் கிட்டத்தட்ட இரநூறு ப்ரொமோவுக்கு மேலே கொடுத்துருக்கிறது நம்ம கண்டென்ட் குயினான நம்ம விஜய் பார்வதி தான். அது மட்டும் கிடையாது, வெளியில வந்து நம்ம அந்த கண்டஸ்டன்ஸ் வின்னர் ரன்னர் அப் ஆனவங்க, அதில் இருக்கிற அந்த ஸ்டார் கேண்டிடே ஸ்டார் கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே இன்டர்வியூ பண்ணுவாங்க. எல்லா சேனல்ஸுமே, பிகைன் நியூஸ், கலாட்டா, அந்த மாதிரி நிறைய பாப்புலரான யூடியூப்ஸ் வந்து அவங்கள அவங்கள இன்டர்வியூ பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, ஈச் அண்ட் எவ்ரி ஒன்றும் தனித்தனியாக யூடியூப் சேனல்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அவங்களும் அவங்க தன்னுடைய அதில் நம்ம மெயினாக விஜய் பார்வதி அவங்க தன்னுடைய யூடியூப் சேனல்ஸ்லையும் நிறைய இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. மேபி அவங்க கானா வினோத்தை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கானா வினோத், கமருதீன், விஜய் பார்வதி அவங்களுக்கு இவங்க மூணு பேரையுமே தெரியும்ல. ஏன்னா கமருதீனும் கானா வினோத்தும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். கானா வினோத் என்ன சொன்னாரோ அதை கமருதீன் அப்படியே கேட்டுக்குவார். ஸோ வந்து இவங்க மூணு பேரும் ஒரு இன்டர்வியூ பண்ணனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா கானா வினோத்கிட்டையும் நிறைய கொஷின்கள் கேட்கறதுக்கு எனக்கு இருக்குது பர்சனலாக. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஓகே அப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு, அது தப்பு தான் இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் வந்து விஜய் பார்வதி ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம ரொம்ப ஹார்ஷாக பேசியிருந்தீங்க. அது உண்மையிலே பார்க்கறதுக்கு ரொம்பவும் வியர்டாக இருந்தது. ஏன்னா காஃபி கப்போ என்னமோ சம்திங் VJ PARVATY கையில் வச்சுட்டு இருந்தாங்க. கம் நம்ம வி கானா வினோத் கத்தனை கத்துல அந்த காஃபி கப்பே கீழே ஊற்றிடுச்சுங்க. அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வந்து அவங்க கிட்ட நடந்திருப்பாங்க. அதே மாதிரி ஃபோர்ஸாக நீங்கள் வேற யாருக்கிட்டையாவது நடந்திருக்கிறீங்களா? நீங்கள் உடனே கேட்கலாம், வேற யாரும் கார்லேருந்து அந்த மாதிரி ஒரு பொண்ணை கிக் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதுக்கு முன்னாடி நிறைய சண்டைகள் நடந்திருக்கு, நிறைய பண்ணியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி யார்கிட்டயாவது நீங்கள் கத்திருக்கீங்களா? எனக்கு என்னன்னு தானே போயிருக்கிறீங்க, அது இல்லைன்னா ஃபன் பண்ணிட்டு போவீங்க. ஏன் அது விஜே பார்வதின்னு வரும்போது விக்கல்ஸ் விக்ரம் சபரி மாதிரி நீங்களும் கத்திருக்கிறீங்க? ஸோ மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? உங்களுக்கு கர்டசி எல்லாம் கம்ருதீனோட லைஃப் மேலே தான். கம்ருதீனோட லைஃப் போச்சு, கெரியர் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்களே தவிர, ஒரு பொண்ணுக்கிட்ட கத்துறோம், ஒரு மாதிரி ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுறோம் ஒரு பப்ளிக் ஷோவில் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த கர்டசி க ஏன் VJ PARVATY மேலே வரல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு கொஷின் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜே பார்வதிக்கு ஒரு பாட்டி இருந்திருக்காங்க சின்ன வயசுல சின்ன வயசுல இருந்து. ஆனால் அவங்க வந்து அவங்களுடைய பா பா எல்லாருக்குமே நான் அம்மா சைடு அப்பா சைடு எல்லாம் ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க. அந்த ரிலேட்டிவ்ஸ் வந்து நமக்கு நிறைய ஒரு இம்பேக்டை நம்ம லைஃப்பில் வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. இப்போ அம்மா அப்பாவை தாண்டி நமக்கு ஒரு குட் திங்ஸை டீச் பண்ணுற டீச் பண்ணணும்னா அது யார் செய்வாங்க அப்படி பார்த்தா அவங்களுடைய பேரண்ட்ஸ் தான். அதாவது நம்மளுடைய கிராண்ட் பேரண்ட்ஸ் தான் நமக்கு நிறைய குட் திங்ஸை டீச் பண்ணுவாங்க. அம்மா அப்பாவை தாண்டி அவ அவங்களுக்கு வந்து நம்ம மேலே இருக்கிற இல்லை ஒரு பாசம், அதை வந்து யாராலையுமே டிஸ்கிரைப் பண்ண முடியாது. அது கொஞ்சம் ஒரு வித்தியாசமானது, அன்பு கலந்த, ஸ்ட்ரிக்டே இருக்காதுங்க அதில், அன்பு கலந்த அந்த ஒரு மாதிரி ஒரு பாசம். என்ன நம்ம செஞ்சாலும் நம்மளை திட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சைல்டுஹுட்டில் VJ PARVATY வந்து அவங்களுடைய பாட்டி கூட வளர்ந்தாங்களாம். அந்த லைஃப் வந்து அவங்களால மறக்கவே முடியாதாம். ஆனால் அவங்களுடைய அந்த சைல்டுஹுட் மெமரிஸே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்களுடைய பாட்டி தான் ஃபில்லப் பண்ணி வச்சுருப்பாங்களாம். ஏன்னா அவங்க அம்மா வந்து ஒரு தமிழ் ப்ரொஃபஸர், ஸோ அவங்க குவைட் பிஸியாக இருப்பாங்க. ஆனால் இப்போதான் வந்து விஜே பார்வதியும் அவங்க அம்மாவும் நிறைய அவுட்டிங் அந்த மாதிரி பண்ணுறாங்களே தவிர, ஆரம்ப காலகட்டத்தில் தன்னுடைய கிராண்ட் பேரண்ட்ஸ் கூட தான் அவங்களுடைய லைஃப் அதிகமாக இருந்திருக்கான். அவங்க இறந்தப்போ என்னால் அந்த அந்த வலியை வந்து தாங்கிக்கவே முடியல. அதாவது இப்போ சொல்லுவாங்கல்ல, என்னுடைய சோல்மே பிரேக்கப் ஆனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ன்ட்டு, அந்த மாதிரி இருந்துச்சு என்னுடைய பாட்டி இறந்தது. ஏன்னா என் லைஃபே ப்ரோக் ஆகுற மாதிரி நான் ஃபீல் ஆனேன். அதுலேருந்து நான் வெளியில் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருக்குமே வாழ்க்கையில் கிராண்ட் பேரண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு ஸோ what ஒரு ஒரு ரொம்ப ஸ்பெஷல். அதை யாராலையுமே அந்த ஸ்பேஸை வந்து ஃபில்லப் பண்ண முடியாது. ஒன்ஸ் அவங்க நம்ம கையை விட்டு போயிட்டாங்க போயிட்டாங்களா போனது போனது தான். அவங்க இருக்கிற வரைக்கும் தான் நம்மளை அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஜாலியாக இருக்கிறது. அவங்களுக்கு எவ்வளோ உடம்பு முடியல இல்லை சம்வாட் நம்ம கிராண்ட் சில்ட்ரன்ஸ் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னாலே அவங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் எனர்ஜி பூஸ்ட் தானாக ஆகிடும். அது எப்படின்னே தெரில. அவங்களுடைய கேர் அண்ட் லவ் வந்து டு the core அவ்வளோ இருக்கும்.
அந்த மாதிரி சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமேல நான் ரொம்ப ஃபீல் பண்ணி டிப்ரெஸ் ஆனது வந்து இந்த எவிக்ஷன் அப்போ தான். அந்த எவிக்ஷன் என்னை அந்த அளவுக்கு பாதிச்சிச்சு. என்னுடைய சைல்டுஹுட் அந்த வலியை வந்து இந்த எவிக்ஷன் எனக்கு கொடுத்துச்சு. ஆனால் அதுலேருந்து நான் ரெக்கவர் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன். ஆனால் அது நான் ரெக்கவர் ஆகிறதுக்கு நிறைய பீப்புள்ஸ் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணினாங்க. அது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. செகண்ட் திங் ஆன சபரி வந்து நம்ம விஜய் பார்வதியை பற்றி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பீன் பேக்கில் வந்து நம்ம கம்ருதீனும் நம்ம விஜய் பார்வதியும் உட்காந்துட்டு இருக்காங்க. முன்னாடி சபரி போகிறாரு. இவன் இன்னும் சிங்கிளாகவே திரியிறான்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பார்வதி அப்போ சொல்லியிருப்பாங்க. அதை வந்து பியூட்டிஃபுல் மெமரிஸ் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இதை பார்த்தாவே நமக்கு அந்த விஷயம் என்ன நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் ஏன் இந்த சபரி வந்து இந்த விஷயத்த போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கொஷின் இருக்குது. இவ்வளோ நாள் நம்ம அரோரா, நம்ம திவ்யா கணேஷ், கானா வினோத் கூட இருந்தவங்க திடீர்னு எப்படி அப்படியே ஜம்ப் ஆகி நம்ம விஜய் பார்வதி பக்கம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, விஜய் பார்வதியும் கம்ருதீன் பக்கம் பேசுறதுக்கு என்ன காரணம்னு தெரில. மேபி அது ஒரு மெமரிஸாக ஒரு இப்போ போட்டிருக்கிறதுக்கு காரணம் வந்து இப்போ ஃபேன் பேஸ் வந்து யாருக்கு அதிகமாக இருக்குது? விஜய் பார்வதிக்கு கம்ருதீன் தான். ஸோ நம்ம அவங்க சைடே இருக்கலாம், நம்ம வந்து மக்களோட குட் புக்ஸில் இருக்கலாம். நாம ஏன் ஏன்னா ஒரு என்ன விஷயம்னா, திவ்யா திவ்யா கணேஷ் வந்து அந்த அந்த துணிவு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஜய் பார்வதி அம்மா பாடின பாட்டை கிண்டல் பண்ணி பேசியிருந்தாங்கல்ல, அது சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போச்சு. ஏன்னா எல்லாருமே திட்டினாங்க அவங்கள. ஏன்னா ஒரு உங்களுக்கு ஒரு சென்ஸ் இல்லையா, ஒரு ஏஜ்டு பீப்புள் சொன்ன விஷயத்த இவ்வளோ ஃபன் ஃபன்னுங்கிற பேரில் அசிங்கமாக பிஹேவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அது வந்து பார்க்கவே ரொம்ப ஆக்வர்டாக இருந்தது. அது ஸ்டார்ட் மியூசிக்கில் எல்லாருமே அதை கிண்டல் பண்ணது மட்டும் கிடையாது, இப்போ அதை நம்ம விக்கல்ஸ் விக்ரமோட யூடியூப் சேனல்லேயே அதை பற்றி கிண்டல் பண்ணி போட்டிருப்பாங்க, துணிவு சக்தி அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து உண்மையிலேயே வந்து விஜய் பார்வதிக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்ன என்ன எவ்வளோ ஃபன் பண்ணால் கூட நான் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன், ஹேராக கூட நான் அதை மதிக்க மாட்டேன். ஆனால் அம்மா பற்றி பேசுறது எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. அதை எதிர்த்து என்னால் எதுவுமே பேச முடியலடா, ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வைப்.